குடில் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
குடில் செய்யறதுக்கு முதல்ல அந்த லைன் சக்கரத்தை எடுத்துக்கிறோம். ஸோ பாருங்க, இந்த லைன் சக்கரத்தை எடுத்துக்கிட்டு இதுல செய்ய போறோம். கிட்ட வாங்கலேன். ஸோ இதுதான் லைன் சக்கரம். நம்ம குடில் செய்யறதுக்கு இதுல தான் மரம் மாரி ரெடி பண்ண போறோம். ஸோ அதனால இதை வந்து இதுல மேலே இருக்கிற பாட்டை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்க, நான் மட்டும் இதை செய்ய போறது இல்லை, என்னோட ஒரு ப்ரோ செய்யறாரு. ஸோ அவர் மூஞ்ச காட்ட வேணாங்கிறாங்க, ஏன்னா தெருவில் போனால் அவங்கள கலாய்க்கிறாங்களாமா.
ரொம்ப டைட்டா இருக்கு கைஸ். அந்த லைன் சக்கரம் வந்து சரியான டைட்டு, ரொம்ப டைட்டா இருக்குது. எப்படியோ அடிச்சு பிடிச்சி அந்த பையாவும் வந்து உடைச்சிடுறாரு.
இது உடைக்கவே இவ்வளோ நேரம் ஆகுது கைஸ். இன்னொன்றும் உடைக்கணும், அது எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, டக்குன்னு உடைச்சிருவாரு அவரு. இதை வச்சு என்ன பண்ண போறோம்னு ஸ்கிப் பண்ணாம பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். உடையிற சத்தம் கேட்குது, உடைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். உடைச்சிட்டாருங்க. இதை ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வச்சு ஒட்டிடலாம். நாங்கள் அனபேண்டு வாங்கி தான் கைஸ் ஒட்டுறோம். அனபேண்டுனா ஃப்ளெக்ஸுக்கெல்லாம் ஒட்டுவாங்களே கைஸ், அந்த கம்மை வச்சு நாங்கள் ஒட்டுறோம் கைஸ். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட இதே மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒட்டிங்க. நாங்கள் ஸ்ட்ராங்குக்கு டேப்பும் ஒட்டிக்கிறோம் நண்பா கைஸ். அதுக்கு மேலே நல்லா ஸ்ட்ராங்காக கம்மெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு பிளே ஒட்டு ஒட்டுறோம் கைஸ். ஏன்னா இதுதான் மெயின். எப்படி இருக்குன்னா மரத்துக்கு மேலே ஒரு வீடு இருக்கிற மாதிரி நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். அதனால தான் இது இப்படிலாம் பண்ணியிருக்கோம் கைஸ். ஒரு பைப் எடுத்து அதில் லேசாக ஹோல்ஸ் போட்டு அதுக்கு மேலே ஒரு பைப் எடுத்து ஒட்டிக்கிறோம். இது எதுக்குன்னா மேலே கூரை அமைக்கணும்ல கைஸ், அதுக்காக இது ஒட்டிக்கிறோம். ஹோல்ஸ் போடலினா அந்த பைப்பு கீழே விழுந்துருது, அதனால தான் நாங்கள் ஹோல்ஸ் போட்டு ஒட்டியிருக்கோம் கைஸ். சிலுவை மாரி ஒட்டிக்கிட்டு அதுக்கு மேலே சுற்றி 3 குச்சி ஒட்டியிருக்கோம் நண்பா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கூரை அமைச்சிடலாங்க. கூரை ரெடி பண்ண முக்கோணமாக குச்சி ஒட்டியிருக்கோம். இதை தான் கூரை மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சைஸ் வடிவத்தை ஜெராக்ஸ் எடுத்து பின்னாடியும் ஒட்டியிருக்கோம் நண்பா. அதுக்கு மேலே நாங்கள் ஒரு சின்ன சின்ன குச்சியும் ஒட்டியிருக்கோம் நண்பா. இப்பயும் கூரை டிசைன் தெரியல நண்பா. கூரை டிசைன் தெரியறதுக்காக தேங்காய் நாரை நாங்கள் வரிசலாவே ஒட்ட போகிறோம். ஃபுல்லாகவே ஒட்டிடுவோம். க்ளூ கன் வேற வேலை செய்யல நண்பா. அட்ஜஸ்ட் பண்ணி தான் அழுத்தி அழுத்தி ஒட்டுறோம். இந்த வாட்டி உதவி செய்யறது வேற ப்ரோ நண்பா. ஸோ அவரும் முஞ்சும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதனால அவர் மாஸ்க் போட்டிருக்காரு. கொஞ்சம் ஃபீல் அவுட்டுன்ட்டு அதுக்கு குறுக்க ஒரு குச்சி ஒட்டியிருக்கோம் நண்பா. ஃபஸ்ட்டாக இருக்கிற நாரையும் நறுக்கிக்கிறோம் நண்பா. சிசர் வச்சு கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்க, ஏன்னா ப்ரோவோட கையும் கட் பண்ணிக்கிட்டாரு. மேலே இருக்கிற கூரை பகுதியில் அனபேண்டை எடுத்து ஊற்றிக்கிட்டு பிவிஸ் பைப்பை ரெண்டாக கட் பண்ணி மேலே ஒட்டிக்கிட்டோம் நண்பா. கூரைக்கு பின்னாடி தர்மாகோல் ஷீட்டு டிசைன் ஷீட்டை முக்கோணமாக கட் பண்ணி அதையும் ஒட்டிக்கிட்டோம். இதே மாதிரியே முன்னாடி ஒட்டிட்டோம். வேலி டிசைனுக்காக 3 தர்மாகோல் ஷீட் எடுத்து அதையும் நாங்கள் ஒட்டிக்கிட்டோம். ஆர்டர் கொடுத்த மாதிரியே கரெக்டான சைஸில் வேலி ரெடி பண்ணிட்டாங்க.
அதையும் நாங்கள் மேலே ஒட்டிக்கிறோம். மரத்துக்கு மேலே கூரைக்கு கீழே பிக் பண்ணிட்டோம் நண்பா. மரத்துக்கு மேலே வெறும் வீடு இருந்தால் மட்டும் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு மரத்துக்கு மேலே இன்னொரு மரம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அந்த மரத்தையும் மேலே பிக் பண்ணலாம்னு நினைக்கிறோம். பார்க்கலாம் நண்பா, அந்த மரத்தை எங்கே வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அங்கேயே நம்ம அந்த மரத்தை பிக் பண்ணிடலாம். மேலே வச்சு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு நண்பா. அதனால மரத்தை மேலே வச்சிடலாம்னு சொல்லிட்டு மேலே நாங்கள் ஒட்டிட்டோம் நண்பா. மேலே மரத்தை ரெடி பண்ணிட்டோம். கீழே மரத்தை காணுமேன்னு சொல்லிட்டு மரம் மாதிரி சேஃப் வரத்துக்கு நம்ம சணல் கயிறுல பெயிண்ட் லேசாக அடிச்சு விட்டு அதை சுத்து சுத்துன்னு சுற்றி விட்டு சரி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கிரவுண்டு வேணும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரே எடுத்து அதுக்கு மேலே நாங்கள் மரத்தை ஒட்டிட்டு அதுக்கு மேலே இருக்கிற வீட்டு மேலே மணல் மாரி இருக்கிறதுக்காக தேங்காய் நாரை போட்டிட்டோம். சாரி, தேங்காய் உரிக்கும் போது லேசாக பவுடர் மாதிரி வரும்ல, அதை மேலே கொட்டிட்டு சரி மேலே மணல் மாதிரி இருக்கட்டும்னு தேங்காய் நார் பவுடரை கொட்டணும். ஆனால் கீழே பில்லு மாதிரி இருக்கிறதுக்கு தேங்காய் நாருக்கே சாயம் அடிச்சு பில்லா மாத்திட்டோம். ஸோ ஏணி மரமும் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஏணி மரத்தையும் ஒட்டிட்டோம். டான் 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 ரன். இப்படி தாங்க இருக்குது நம்ம குடியில. பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. இன்னும் எவ்வளோ எவ்வளோ டிசைன்லாம் இருக்குல்ல பாத்தீங்களா, ரோடெல்லாம் போகுது பாத்தீங்களா. ஸோ ஸோ நண்பா மன்னிச்சிருங்க நண்பா. ஸோ இந்த ஃபுட்டேஜ் மறந்துட்டேன் நண்பா. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டேஜ் எடுக்கும்போது எல்லாமே டெலீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த குடன் மாதிரி, ஸோ அது என்னதுன்னா இது என்னங்க செட்டு போட்டுருக்கோங்க. அதாங்க செட்டு. ஸோ செட்டு போட்டுட்டோம். கீழே இருக்க பில்லையும் எடுத்துட்டோம். பில்லுலாம் போடணும். ஸோ சுற்றி மேலெல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு பில்லை போட்டோம்னா வேலை முடிஞ்சிட்டுங்க. பார்க்கலாம் பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் எவ்வளோ எவ்வளோ செய்ய போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. பெயிண்ட் வாங்க காசு இல்லாத காரணத்தினால் நாங்கள் கலர் கோலமாகவே பெயிண்டாக மாற்றலான்னு சொல்லிட்டு கருப்பையும் ரோஸையும் கலந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு ஸோ ரெண்டுத்தையும் கொட்டிட்டு கலகலன்னு கலந்துட்டு லேசாக தண்ணியை ஊற்றிட்டு கல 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 கலன்னு கலந்துக்கிட்டோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கலரை பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் வருதுங்க. என்னங்க பயந்துட்டேங்க, காக்கி கலர் வரும்னு நினைச்சேன். ஸோ அடிச்சு பார்த்தோம். பட் பாருங்க, ஐயோ உலகமே கருப்பாயிடுச்சு. ஐயோ எங்க இருக்கீங்க அம்மா, ஐயோ ஒண்ணுமே தெரியலையே, யார் வீடுப்பா அது, ஐயோ நம்ம கட்டின வீடாது, ஏசுக்காக கட்டணும். என்னது ஏசு பிறந்துட்டாரா? அல்லோலியா ஏசப்பா, நான் பின்னாடி பேசி பழக்கமே இல்லை. இன்னும் கொஞ்சம் இருக்கிற வேலையை நீனே முடிச்சு கொடுத்துட்டியா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆரோக்கியமாதாவே உன் அருகே தாயே துடிக்கின்றோம், ஆரோக்கியமாதாவே தாயே காப்பாத்துங்க. அலோலியா ஏசப்பா, சீக்கிரம் எழுந்திரிச்சு வந்து எங்களுக்கு ஒரு வரத்தை கொடுங்கப்பா. மன்னிச்சிருங்க கைஸ், என்ன பட்னி இருட்டாயி வீடியோவை இது பண்ணிட்டு ஏசப்பாவை காட்டின்னு நினைக்காதீங்க. ஸோ அவ்வளோ வேலை போணுச்சு நண்பா. ஸோ இதில் இருக்கிற ஒரு ஒரு கொடியும் ஒட்டுறதுக்கும், ஸோ அந்த கொடி லைன்ஸ் ஒட்டுறதுக்குமே ஒரு நாட்கள் ஆயிடுச்சு. ஸோ எங்கள் அம்மா ரொம்ப நாள் வேற வெயிட் பண்ணி ஒட்டினாங்க. ஸோ ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப டைம் வரலைங்க. வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து ரிஸ்க் எடுத்து இந்த கொடியெல்லாம் ஒட்டினாங்க. ஸோ அதனால தான் நண்பா காட்ட முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா லைட்லாம் செட் பண்ணோம். ஸோ லைட்லாம் செட் பண்ணுறது வேற ப்ரோ வந்து செட் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அப்போ நீ இதெல்லாம் நீ ரெடி பண்ண மாட்டியாடான்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் ரெடி பண்ணுவேங்க. ஸோ அந்த வரத்தை நம்மளுக்கு கொடுக்கல. ஸோ அதனால நம்ம அந்த ஐடியா கொடுத்தோம், பசங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு செஞ்சு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. ஸோ தோழர்களே, ஸோ ஃபர்ஸ்ட் செஞ்சார்ல அவர் இப்போ இங்கே இல்லை, அவர் ஊருக்கு போயிட்டாரு, லீவுக்கு வந்திருந்தாரு. ஸோ இப்போ போயிட்டாரு. ஸோ நம்ம ஏசப்பாவை ஒரு கும்பிட கும்பிட்டுட்டு அனைத்து நண்பர்களும் குடில் செஞ்சு ஜாலியாக ஒரு சந்தோஷமாக இருங்க. இதை ரெடி பண்ணி கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அவங்க பேர்லாம் சொல்லலாம்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி விடுங்க, பார்த்துக்கலாம் விடுங்க. ஸோ நண்பா, இதான் ஃபர்ஸ்ட் டைமான்னு கேட்டிங்கன்னா இது வந்து நாலாவது டைமுங்க. போன வருஷம் செய்யல, எனக்கு வந்து இயேசு மேலே டென்ஷன் ஆகிட்டேன். ஸோ இது யூடியூபுக்காக நம்ம நண்பர்களுக்காக செய்யலாம்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன் நண்பா. சரி விடுங்க, இயேசு கைஸ் வந்து லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட கைஸ் வந்து என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. சரி விடுங்க, பார்த்துக்கலாம், எல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்கலாம் விடுங்க. இதை முழுசா எத்தனை பேர் பார்த்துக்க போறீங்க இல்லை. சரி ஓகே கைஸ், எங்கள் அப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க தான் எல்லா ஜாமானும் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அவங்க இல்லைன்னா எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ஸோ அதுவும் இல்லாமல் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன், சாமி வீடியோ. ஸோ அந்த வீடியோ எனக்கு 10,000 வியூஸ் போணுச்சு. ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்தது. என்னோட வீடியோவில் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ அந்த புது கைஸ்க்கும் எனக்கு கைஸ் இதை பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ முழுசாக பாருங்க. ஸோ இப்படிலாம் தொண தொணன்னு பேசுறேன்னு நினைக்காதீங்க. எல்லா வீடியோலையும் சோகமாக தான் பேசுறேன்.
நண்பா, அந்த குடில் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இது ரெடி பண்றதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இது பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க நண்பா. நம்ம KR Uravu தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.